அக்ஷய திருத்தியை அப்படின்னாலே தங்கம் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, காலம்பரமே நகை கடைக்கு போயிட்டு சாயந்தரம் நைட்டு கூட சில டைம் ஆயிடுது. அவ்வளவு கூட்டம் அலை மோதுது. எவ்வளோ விலை வந்து தங்கத்தில் ஏறிட்டே போனாலும் அக்ஷய திருதி அன்னைக்கு மட்டும் நகைக்கடை பக்கம் போய் பாருங்க, அப்படி ஒரு ஜனத்தொகையை நம்ம அங்கே வந்து பார்க்கலாம். ஏன் அப்படின்னா அன்னைக்கு வாங்கினா நிறைய சேருது அப்படின்றது. அக்ஷய திருதியை அப்படின்னாலே எந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலும் அது வளமை பெறும். நல்ல நல்ல விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது அது ரெட்டிப்பாகும். அதாவது குறிப்பா வீட்டுக்கு அரிசி பருப்பு இதெல்லாம் நம்ம வந்து வாங்கும் பொழுது அதிகமாக சேரும். நிலப்புலன்கள் வாங்கலாம். ஏதாவது சுப முகூர்த்த நிகழ்ச்சிகள் வைக்கணும் அப்படின்னா இந்த தேதியில வைக்கலாம். புதன் வந்து பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைப்பது அரிது அப்படிங்கிறது போல புதன்கிழமை வருகிறது. இதனால நீங்க வீட்டில் செய்ய வேண்டிய சில வழிபாட்டு முறைகளை தவிர்த்துட்டு நம்ம என்ன பண்றோம்னா வெளியே போயிட்டு லைன் நிற்கிறோம். முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனதார அன்னைக்கு உங்களுடைய பிரார்த்தனையை வையுங்கள். நிறைய வந்து செல்வம் சேரணும், நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நிறைந்த வாழ்வு எங்களுக்கு அமையணும், ஆரோக்கியமான வாழ்க்கை இருக்கணும், பிரபஞ்ச பேராற்றலே எங்களுக்கு அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளி அள்ளி கொடுக்கணும், வளமை பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார உங்களுடைய வழிபாட்டு முறைகளை செய்யுங்க. முடிந்தால் நெய் தீபம் ஏற்றுங்க. ஏற்றி பருப்பு, அரிசி, பால், பழங்கள் இவற்றை வந்து படைத்து, அதோடு முக்கிய விஷயம், நாம் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் ரெட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லுவோம். அன்னதானம் இடுங்கள். உங்களால் முடிந்த உணவுகளை மற்றவருக்கு கொடுங்கள். அடுத்த வருடம் உங்களிடம் கொடுக்க கொடுக்க அல்லாத அக்ஷய பாத்திரம் போல உணவுகள் நிறைந்து இருக்கும். உங்கள் வீட்டில் அனைத்தும் நன்மையாக நடக்கும். வயிறார சாப்பிட்டு ஒருவர் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதம் நமக்கும் அடுத்து வர சந்ததிகளுக்கும் பெருகும், கிடைக்கும், கிட்டும். அனைத்து சகல சௌபாக்கியங்களும் கிட்டும். குறிப்பா என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா கடன் எங்கேயும் வாங்காதீங்க. ஏதாவது அவசர தேவை அப்படின்னா உதவி செய்யுங்க. உங்களை விட சிறியவர்கள் என்றால் வாழ்த்துங்கள், மனதார வாழ்த்துங்கள். நீங்கள் பெரியவர்களிடம் ஆசீர்வாதங்கள் பெறுங்கள். இன் சொற்களையே, அதாவது ஒருவர் மனம் புண்படாதவாறு நாம் சொற்களை பயன்படுத்தி பேச வேண்டும்.
நல்ல ஒரு நேர்மறை வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். அன்று முழுவதும் சந்தோஷமாக சிரித்துக்கொண்டே குடும்பத்துடன் இணைந்து நல்ல ஒரு நேர்மறை பிரார்த்தனைகளை வையுங்கள். இப்பிரபஞ்ச பேர் ஆற்றலை நாடுங்கள். கேட்டதை கொடுக்கும், பொருளாதார நிலையை உயர்த்தும், நம் வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தும் அனைத்து சகல விதமான செயல்களையும் செய்து மகிழுங்கள். வாழ்க்கையில் இன்பம் துன்பம் அனைத்தையும் கடந்து சென்று வாழ்வதுதான் வாழ்க்கை. இந்நாளில் இன்பத்தை நாங்கள் அனுபவிக்க வேண்டும், நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஒற்றுமையுடன் இருக்கின்றோம். குழந்தைகளுக்கு நல்ல ஒரு தியான பழக்கங்களை சொல்லித்தாருங்கள், நேர்மறை வார்த்தைகளை பேச சொல்லித்தாருங்கள். அனைத்தும் சகலமும் ரெட்டிப்பாகக்கூடிய நாள் என்பதால் முழு மனதோடு பிரார்த்தனையை வையுங்கள். நல்ல.